இந்த இனிய சுதந்திர தின விழாவிலே கொடியேற்றும் வாய்ப்பை அளித்த கடவுளுக்கு நன்றி கூறி இங்குள்ள அனைவரும், அதாவது நம் பள்ளி மாணவர்கள், முன்னாள் பள்ளி மாணவர்கள், எஸ்எம்சி குழு உறுப்பினர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், பள்ளி ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது சுதந்திர நல்ல தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் கூறிக்கொள்கிறேன். இந்த இனிய சுதந்திர தின விழாவிற்கு நமக்கு இனிப்புகளை வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, சுதந்திர தின விழா அப்படின்னு ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடுறோம். அதே போல குடியரசு தின விழாவும் ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடுகிறோம். இந்த நாள்ல மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம நாடு சுதந்திரம் அடைந்ததற்காக உயிரிழந்த, மனசு கஷ்டப்பட்ட அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் மரியாதை செலுத்தும் தினம் இந்த இரண்டு நாள் மட்டும் அல்ல, ஒவ்வொரு நாளுமே அவர்களை நினைத்து நாம இப்ப இவ்வளவு சுதந்திரமா இருக்கோம் இல்லையா, இதற்கெல்லாம் அவங்க பாடுபட்டதுதான் காரணம். ஒவ்வொரு ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து நம்ம இப்ப சுதந்திரமா இருக்கிறதுக்கு காரணமான ஒவ்வொருவரையும் தினமும் மனதில் எண்ணி நம் நாடு முன்னேற்றம் அடைய, இன்னும் இன்னும் முன்னேற்றம் அடைய நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதற்கு ஆசிரியர்கள் வழிகாட்டுறாங்க, ஆசிரியர்கள் வழிகாட்டுகிறார்கள். அந்த வழிகாட்டுதலை நீங்க என்ன பண்ணணும்? பின்பற்றி நடக்க வேண்டும்.